வணக்கம் கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி நம்பியவர்களால் கால்வாரி விடப்படுவீர்கள், கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பன்னிரெண்டாம் இடத்தில் குரு, உங்கள் ராசியில் உச்சம் பெற்ற குரு பகவான் அவரே வந்து உங்களுக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி, ஆறாம் வீட்டிற்கு அதிபதி, விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். யார் ஏமாத்துவாங்க தெரியாது, ரொம்ப கவனமாக இருங்க. இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் நாள், ரோகி நட்சத்திரம், ஏகாதசி திதி, அமிர்த யோகம். இன்று குளிகை நேரம் வந்து ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும். குளிகை நேரத்தில் சில நகைகள் வாங்கினால் யோகம். அக்ஷய திதி அக்ஷய திதின்னு சொல்லி ரொம்ப பிரம்மாண்டமாக சொல்லுவாங்க இல்லையா, அதை விட சூப்பர் அக்ஷய திதி எதுன்னா குளிகை நேரம்தான். குளிகை நேரத்தில் இறந்தவர்களை எடுக்க, அதாவது அந்த பாடி எடுக்கக்கூடாது, இல்லை மருத்துவ சிகிச்சைக்காக போகக்கூடாது, குளிகை நேரத்தில் ஆப்ரேஷன் செய்யக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது, மற்றபடி கடன் இன்னொன்று கடன் வாங்கக்கூடாது. ஆனால் நகை வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம். சந்தோஷமாக என்னென்ன எந்தெந்த வகையில் சந்தோஷப்பட வேண்டும், பட வாய்ப்புகள் உள்ளதோ அத்தனை வாய்ப்புகளையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். துலா ராசிக்கு சந்திராஷ்டமம். இந்த துலா ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பக்குவமாக இருந்து கொள்வது நல்லது. கஷ்டத்தை தடுக்கும் சக்தி மனுஷனுக்கு கிடையாது. அது இருந்துட்டு அவன் கடவுள் ஆயிடுவான். அதனால வந்து எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கடவுள் பொற்பாதத்தில் சரணடைந்தால் அந்த சக்தி மூலமாக அது ஒரு பாதுகாப்பு கவசமாக நாம் பயன்படுத்தி கொண்டு அந்த கஷ்டத்திலிருந்து நாம் விடுபடலாம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசியில் சூரிய பகவான், தனஸ்தானாதிபதி சூரிய பகவான், பன்னிரெண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதி புதன் பகவான் ராசியில், இரண்டாம் வீட்டில் செவ்வாய், செவ்வாய் யோகாதிபதி. வீடு வாங்க நிலம் வாங்க அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு நிச்சயம் வீடு வாங்க வாய்ப்புகள் எளிதாக சிறப்பாக அமையும். அடுத்து இரண்டாம் வீட்டில் கேது அமர்ந்து உள்ளார். பாம்பு, செவ்வாயோட பாம்பு இருக்கு, குடும்பஸ்தானத்தில் ஒரு பாம்பு இருக்கு. ஏதாவது ஒரு வகையில் நல்ல சந்தோஷமா போய் நிற்கும் வாழ்க்கை. யாராவது வந்து ஏதோ ஒன்று சொல்ல அதை பெருசா பேச அது பூதம் போல கிளம்பி வாழ்க்கையை கெடுத்துரும். உஷாரா இருங்க, கவனமா இருங்க. பேச்சில் நிதானம் அவசியம். அடுத்து எட்டாம் இடத்தில் ராகு குரு பார்வை பெறுகிறார். ஒன்பதாம் இடத்தில் சனி. அஷ்டம சனி முடிந்து விட்டது. ஆனால் அஷ்டம சனியின் ஆட்டம் இன்னும் முடியவில்லை. அஷ்டம சனியில் நிறைய பாதிப்பு, கடன் தொல்லைங்க.
ஒரு நண்பர் கரண்ட் பில்லு கூட கட்டக்கூட எனக்கு காசு இல்லைங்க, நல்ல பெரும் செல்வாக்கோடு வாழ்ந்தவர், கோட்டீஸ்வராக இருந்தவர் அப்படின்னு கழுத்து நெரிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னார். இது எல்லாம் வரும், இது நிரந்தரம் இல்லை, இது மாறும். கடவுளை வழிபட்டு விட்டு எனக்கு கடவுளை கும்பிடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லாமல் போயிடுச்சுங்க. நான் அப்படியே கடவுள், அதாவது நான் வந்து பெரிய அதாவது தீவிர பக்தன். இப்போ வந்து ஒரு வாரமாக நான் எந்த கோயிலுக்கும் போகிறதில்ல. நான் எல்லா மதத்தையும் நம்புவேன், எந்த யாரையும், ஏன்னா யார் எல்லா தெய்வமும் கைவிட்டு விட்டது அப்படின்னு புலம்புற நேரம் இந்த நேரம். காலம் கடந்த பின்பு இந்த நேரம் உங்களுக்கு மாறும், நன்மைகள் செய்யும். முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து கொண்டே வாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் அந்த ஒரு கடன் கொடுத்துட்டாரு, வேலை இல்லை, கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை, நிலம் ஏமாற்றப்பட்டு விட்டார். என்னுடைய இடத்த வந்து நான் சென்னையில் இருக்கேன், அரக்கோணத்தில் இடம் இருக்குது. அந்த இடத்த வந்து முக்கியமான இடத்துல ஒரு இடம் வாங்கினேன். நாங்கள் போகிறது ஒரு இல்லை, எனக்கு தூரமாக இருக்குதுன்னு போகல. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணிட்டான். கோர்ட்டு கேஸ் நான் அலைஞ்சிட்டு இருக்கேன். அஷ்டம சனியில் எனக்கு கடவுள் கொடுத்த தண்டனை, அதாவது இந்த பூமியில் நாம் பிறப்பதற்கு தவம் செய்து தவம் செய்திருக்க வேண்டும். ஏன்னா வந்து இந்த பூமியை விட்டு போயிட்டா பூமிக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுன்றது சாத்தியமே கிடையாது. இது ஒரு அற்புதமான உலகம். இதில் அன்பு, பாசம், கஷ்டம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஏமாற்றம், துன்பம், நோய் எல்லாமே இருக்கும். அதில் நம்ம ஒழுக்கமாக நம்ம வாழ்ந்துட்டோம்னா நமக்கு எந்த ஒரு கெட்டதும் வராது. கர்மா, சில கர்ம சில பேர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்றால் அது கர்ம பலன்கள். உங்களுக்கு நல்லது நடக்கணும்னாலும் அதை யாரும் தடுக்கவும் முடியாது. எப்பேற்பட்ட சூர பல பலசாலி வந்து உங்களுக்கு உங்களுக்கு பணம் வர்றது, நல்லது நடக்கிறத தடுக்க முயற்சி பண்ணாலும் அது நடக்க இயல நடக்காது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போது துல கடகராசி, புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம். அடுத்து கடகராசி பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், சனியின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். சனீஸ்வர பகவானை வழிபடும் பொழுது உங்களுக்கு யோகங்கள் உண்டாகும். பூச நட்சத்திரக்காரர்கள் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், பின்னும் சம்பள உயர்வு கிடைக்கும். அடுத்து குரு உங்கள் ராசிக்குள்ள நுழைய போறாரு. அந்த உங்க அதாவது அடுத்த பயிற்சி குரு பயிற்சி மே மாதம் மேலே வரும். அதுக்கு முன்பு வந்து குரு பகவான் ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் உங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் உச்சம் பெற போகிறாரு. அது நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். குரு ராகுவை பார்ப்பதால் எட்டாம் இடத்தில் ராகு பாவகிரகங்கள் உள்ளது. ராகுவை பார்ப்பதால் துர்க்கை அம்மனை வழிபட்டால் ராகு உங்களை உச்சத்திற்கு கொண்டு சென்று விடுவார். அதாவது ராகு என்றாலே வந்து ஒரு ஒரு விஷயத்தை ஒரு கஷ்டம்னா பல மடங்கு கஷ்டம் வரும், சந்தோஷம்னா நன்மைன்னா நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு நன்மை நடக்கும். அதுதான் ராகு. குரு சுபகாரகன் தனகாரகன் பார்க்கிறார். இயற்கை சுபர் குரு ராகு பார்ப்பதால் துர்க்கை அம்மனை வழிபடுவதாலும் தவறான முயற்சிகளில் தவறான செயல்களில் ஈடுபடாமல் நேர்வழியில் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய திறமையை கொண்டு முயற்சி செய்யும் பொழுது அது வெற்றி உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம், எந்த தடையும் இல்லை, சிறப்பான காலமாக இது அமையும். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ஜாப்பு கிடைக்காதவர்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க. லக்ஷ்மி லக்ஷ்மி அந்த அம்மன் பணத்தை கொடுப்பாங்க. நரசிம்மர் கெட்டதை விளக்குவார். உங்க ராசிக்கு தனகாரகன் சூரிய பகவான், சிம்மம் நரசிம்மம், சிம்மம்னால் நரசிம்மம், அந்த சூரியனுக்கு அதிபதி எஜமான் சொல்லலாம் நரசிம்மரை. நம்ம சுத்தி எவ்வளோ கெட்டது சூழ்ச்சி சூன்யம் பண்ணாலும் அதெல்லாம் விலகிடும் நரசிம்மரை வழிபட்டா. அடுத்து வந்து உங்க சுக்கிரன் பதினோராம் இடத்தில் சுக்கிரனோடு சந்திரன் தற்போது உச்சம் பெற்று உள்ளார். ராசி அதிபதி உச்சம் பெற்று உள்ளார். நல்ல மன நிறைவுகள் ஏற்படும். சில முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அரசியலில் வாய்ப்பு கிடைக்கும். புதிய தொழில் துவங்க வாய்ப்புகள் உண்டாகும். நல்ல நேரம் இது. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நல்ல நேரம். பதினோராம் வீட்டிற்கு அதிபதி அவரே சுகாதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளார். கணவன் மனைவி வாழ்க்கையில் உள்ள மனஸ்தா மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகும். முயற்சிகளை தொடருங்கள். கடகராசி நிறைய அவமானம் பட்டிருப்பீங்க. ஸோ சுற்றி இருக்கிற சொந்தக்காரங்களே ஏமாற்றிருப்பாங்க, நம்பினவங்களே ஏமாற்றுவாங்க. அதனால் வந்து கடகராசினியர்கள் வந்து அன்னை பராசக்தியை வழிபடுவது, காளி வடிவங்களை வழிபடுவது, கெட்டதெல்லாம் விலகும், நல்லது உண்டாகும். எத்தனை யார் உங்களை ஒதுக்கி வைத்தாலும், யார் உங்களை கேவலமாக நினைக்கிறாங்களோ அவங்கள பற்றி நினைக்கக்கூடிய சிந்தனையை உங்கள் மூளையிலிருந்து அகற்றி விடுங்கள். வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும். அவங்களுக்காக அல்ல, உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் அப்பா அம்மாக்காக, உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அந்த முயற்சிகளை செய்யுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஒரு தாய் ஸ்தானம் சந்திரன் என்றாலே பார்த்தீங்கன்னா அன்னை பராசக்தி. இந்த சூரிய குடும்பத்தில் அப்பா வந்து சூரியன், சிம்மராசி தந்தையாகவும் கடகராசி அன்னையாகவும், கருணை உள்ளம் அதிகம் உண்டு, நேர்மையானவர்கள். கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிங்க. அடுத்தவங்க கிட்ட அடுத்தவங்க மேல தேவையில்லாம கோவப்படாதீங்க. அதெல்லாம் வந்து சாபமா மாறும். தயவு செய்து அடுத்தவர்களை ஏளனமாக நினைக்காதீர்கள். அடுத்தவர்கள் மீது கோபத்தை காட்டாதீர்கள்.
முடிஞ்சா உதவி பண்ணுங்க. சனீஸ்வர பகவானுக்கோட குழந்தைங்கன்னா வாய் பேச முடியாதவர்கள், காது கேட்க இல்லாதவர்கள், காது கே காது கேட்கும் சக்தி இல்லாதவர்கள், நடக்க சக்தி இல்லாதவர்கள், அப்படிப்பட்ட ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள். வாழ்க்கையில் நிம்மதியாக நீங்கள் வாழ்வீர்கள். கடகராசி எல்லாம், அதாவது எல்லா குணமும் நிறைந்த கடகராசி, நிறைய நன்மைகள் ஏற்படும். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். சுக்கிரனுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்கள். கோயிலுக்குள்ள உள்ள போனவனே எல்லா நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சூரியன், இந்த பக்கம் சந்திரன், அன்னை அப்பன், இதுதான். இது நிறைய பேர் தெரியாது. சூரியன்னா சிவபெருமான் ஈஸ்வரன், சந்திரன்னா அன்னை பராசக்தி. அந்த தெய்வங்களை வழிபட்டு விட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் எல்லா கடவுளையும் கும்பிடுங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடகராசிக்கு இப்போ இந்த வார கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. நிறைய நன்மைகள் ஏற்பட இறைவனை வழிபடுங்கள். உங்கள் முயற்சிகள் தான் உங்களை உயர்த்தும். ஜோ ஜோசியம் பார்த்தா எதுவுமே நடக்காது. ஜோசியம் பார்த்தா நமக்கு வழிகாட்டியா இருக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
பார்த்துட்டு அவங்க ஜாதகம் பார்த்துட்டு.